வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி Erode லேருந்து நம்ம கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய வளையலில் பார்த்தீங்கன்னா ரெட்டு, க்ரீன், எல்லோ, ப்ளூ இந்த 4 கலர்ஸ் நம்மளாம் அவைலபிள் இருக்குது பாருங்கள். ரெட்டு, க்ரீன், எல்லோ, ப்ளூ வந்து கோயிலுக்கு அதிகமாக வந்து வாங்கி கொடுப்பாங்க அந்த வளையல். அதில் பிளைன் வளையல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட்டு. பிளைன் வளையலுக்கு அப்புறம் தான் pullivalayal, kothuvalayal அதெல்லாமே. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான வளையல் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு, க்ரீன், ப்ளூ, எல்லோ அந்த 4 கலரு. அதில் பார்த்தீங்கன்னா plainbangles கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு இது வந்து டசனாக வேணாலும் வாங்கிக்கலாம். 2 டசன் போதும், 3 டசன் போதும், எல்லாத்துலேயும் கலந்து கூட ஒரு 3 டசனாக நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இந்த டசனாக வேணாம், நான் எனக்கு ரோலாக வேணும், ஒரே கலர் ரோல் வேணும், 2 கலரில் ரோல் வேணும் அப்படின்னா கூட அதுவுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரோல் பேங்கிள் வேணாலும் அவைலபிள் இருக்குது பாருங்கள். ரோலில் பார்த்தீங்கன்னா நான் எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. நான் காமிச்ச கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெட் ரோலு, இது பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோல் பாருங்கள். இந்த மாதிரி ரோலாக கூட நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 13 டஜன் வந்துடும் உங்களுக்கு. இந்த ஒரு ரோலில் பார்த்தீங்கன்னா 13 டஜன் இருக்கும் உங்களுக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா 2.2, 2.4, 2.6, 2.8 4 சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு சைஸ் வேணால் மிக்ஸ் பண்ணி வேணால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எல்லா கலரும் கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இந்த மாதிரி ரெட்டு, க்ரீனோ, எல்லோவோ, ப்ளூவோ எல்லாத்துலையும் என்னென்ன சைஸ் வேணுமோ உங்கள் சைஸ் வேணும் கேட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை ஒரே சைஸாக போதும், ஒரு 2 சைஸாக வேணும்னா கூட இந்த மாதிரி ரோலில் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ரோலில் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஓன் யூஸ் தேவைப்பட்டால் கூட இந்த மாதிரி plainbangles நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது கோயில் கொடுக்குற மாதிரியான வளையல். உங்களுக்கு இதிலே ஓன் யூஸ் தேவைப்பட்ட சைனிங் பேங்கிள்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 9 கலர் வரும். பாக்ஸ் பேக்கிங்கில் 9 கலர் வரும். அதுவும் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பிளைன் வளையலை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். வளையல் வந்து ஃபுல் சைனிங்காக இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு 18 டஜன் வரும். 9 கலர் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலையும் 2 2 கொடுத்துருப்பாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் 4 சைஸ் அவைலபிள் இருக்குது. இல்லை பிளைன் வேண்டாம், ஜிகினா வளையல் மாதிரி வேணாலுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஜிகினா வளையல் பார்த்தீங்கன்னா 250லேருந்து ரோல் அவைலபிள் இருக்குது. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி ஜிகினா வளையலுமே அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது 3 கலர் மிக்சிங் உள்ளது. இதிலே உங்களுக்கு 6 கலர் மிக்சிங் உள்ளது வேணாலும் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோல் பார்த்தீங்கன்னா 250 அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. இது டெலிவரி சார்ஜோடைய 250 தான். டெலிவரி சார்ஜ் கிடையாது இதுக்கு. டெலிவரி இல்லாமல் வந்து உங்களுக்கு 250 தான் வரும் உங்களுக்கு. இதுக்கெல்லாம் வந்து டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரோலாக வாங்குறவங்க எல்லாமே டெலிவரி சார்ஜ் வந்து கிடையாது, ஃப்ரீ டெலிவரி தான் உங்களுக்கு. இந்த மாதிரி கலந்து எடுக்கிறவங்களுக்கும் 10 டஜனுக்கு மேலே ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணி கொடுத்துரும். 10 டஜன் எடுக்கிறீங்க கலந்து அப்படின்னா, எல்லா மாடலுமே கலந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி, டெலிவரி சார்ஜ் கிடையாது. இல்லை 4 டஜன் போதும், 5 டஜன் போதும் அப்படி எடுக்கிறவங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. அப்புறம் இல்லை இந்த மாதிரி வேண்டாம், pullivalayal மாதிரி எடுத்துக்கணும், நீங்கள் இந்த மாதிரி pullivalayal மாதிரி எடுத்துக்கலாம். pullivalayal நிறைய கோயிலுக்கு வந்து அதிக மூவிங் ஆகக்கூடிய கலரு. உங்களுக்கு எல்லாமே 6 கலர் மிக்சிங் வந்துடும் பாருங்க. அதில் உங்களுக்கு red, green, blue, yellow, maroon சொல்லிட்டு க்ரீன், டார்க் க்ரீன் சொல்லிட்டு எல்லாமே ஒரு 6 கலர் மிக்சிங்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங்கில் வேணாலும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ரோல் வளையல், புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பேக்கிங் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி ரோலாகவும் அவைலபிள் இருக்குது. இதில் புள்ளி வளையல் உங்களுக்கு இன்னும் 2-3 குவாலிட்டி வருது. அதுவும் நிறைய வளையல் நம்ம காமிச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் தேவைப்பட கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இந்த பிளைன் வளையல் தேவைப்பட கூட உங்க வாங்கிக்கலாம். இல்லை மிக்சிங்கில் எல்லாமே மிக்சிங் கொடுத்துங்க. இதில் 2, இதில் 2 மிக்சிங் தேவைப்பட கூட நீங்கள் மிக்சிங்கும் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட இப்படி தான் எடுக்கணுங்கிற எந்த ரூல்ஸும் கிடையாது. நீங்கள் கலந்து எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். pullivalayal, பிளைன் வளையல், kothuvalayal, valaikappulayaal, print வளையல், ஜிகினா வளையல் சொல்லிட்டு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டஜன் கலந்து கூட வாங்கிக்கலாம். கலந்து எடுக்கிறவங்களுக்கு எப்படி எடுத்தாலும் 10 டஜனுக்கு மேலே ஃப்ரீ டெலிவரி. இல்லை ரோலாக எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி. 4-5 டஜன் அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மஞ்சள் குங்குமம் தேவைப்பட்டால் கூட ஸ்க்ரீனில் நம்பருக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நான் 5 பீஸ் போதுனாலும் 10 பீஸ் போதுனாலும் பண்டலாக வேணால் கூட உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.